வணக்கம் Mega Talk Cafe YouTube நண்பர்களே, இந்த Dharmasthala கேஸின் எபிசோட் ஆறுல தமிழகம் பாஜக தலைவர் கே அண்ணாமலை அவர்கள் கர்நாடகா Congress அரசுக்கு மிகவும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நண்பர்களே, பாஜக தலைவர் கே அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த விமர்சனம் என்ன என்று சொல்வதற்கு முன் நான் தர்மஸ்தலாவை பற்றி சில விஷயத்தை உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள Dharmasthala கோவில் சிவன் கோவில். இந்த தர்மஸ்தலாவை டெம்பிள் டவுன் என்றும் அழைப்பார்கள். டெம்பிள் டவுன் என்றால் கோவிலின் நகரம். Dharmasthala கோவில் Bangalore இலிருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் தூரம். Dharmasthala கோவிலில் சிவனை தான் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த பிரதிஷ்டையான சிவனை அண்ணப்பா மஞ்சுநாதா என்று அழைப்பார்கள். அண்ணப்பா என்றால் அன்னப்பிரசாதம் கொடுக்கும் தெய்வம், மஞ்சுநாதா என்றால் சிவன். இந்த Dharmasthala மஞ்சுநாதா கோவிலில் தினந்தோறும் ஐம்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குவார்கள். Dharmasthala கோவில் வந்து தட்சிண கன்னடா பெல்தங்கிடி என்ற நகரத்தில் நேத்ராவதி நதி ஓரமும் அமைந்துள்ளது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Dharmasthala மஞ்சுநாதா கோவிலுக்கு வருவார்கள். இந்த Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவில் சுமார் எட்டுநூறு ஆண்டுகள் வரலாறு உள்ளது. மார்த்தோ பிராமணர்கள் தான் இந்த கோவில் பூசாரிகள். ஆனா Dharmasthala கோவிலை நிர்வாகம் செய்பவர்கள் ஜெயின் மதத்தின் பாரம்பரியம் உள்ளவர்கள். இதுக்குத்தான் Dharmasthala ஒரு பிரத்யேகமான கோவிலாக மாறிவிட்டது. ஏனென்றால் ஸ்ரீ மஞ்சுநாதா கோவிலின் அருகில் ஜெயின் மதத்தின் கடவுளான பாகுபலியின் முப்பத்தொன்பது அடி உயரத்தின் சிலையை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த பாகுபலி சிலையை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். Dharmasthala கோவிலின் மற்றொரு சிறப்பு என்ன என்றால் இலவச வெகுஜன திருமணம். இந்த இலவச வெகுஜன திருமணம் என்றால் நூறுக்கு மேற்பட்ட ஏழை ஆணும் பெண்ணுக்கும் ஒரே நாளில் பெரிய ஒரு பந்தலில் திருமணம் இலவசமாக செய்து கொடுப்பார்கள். Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவில் பக்தர்களின் மிகவும் நம்பிக்கையான ஒரு கோவில். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்ன என்றால் கர்நாடகா மக்களின் மிகவும் நம்பிக்கையும் சக்தியும் கொண்ட கோவில் Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவில். ஏனென்றால் இந்த கோவிலில் வந்து சத்தியம் செய்தால் அவர்கள் அந்த சத்தியத்திலிருந்து மீற மாட்டார்கள். மீறினால் அதுக்கான தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு பயம் உண்டு. நேத்ராவதி நதி. பக்தர்கள் Dharmasthala மஞ்சுநாதா கோவிலுக்குள் வருவதற்கு முன் இந்த நேத்ராவதி நதியில் குளித்து நீராடி வருவார்கள். இந்த Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவில் சத்தியத்துக்கு மிகவும் பேர் கொண்ட கோவில். இந்த Dharmasthala கோவிலுக்கு ஒரு ட்ரஸ்ட் உள்ளது. Dharmasthala என்றால் ஒரு இடத்தின் பேர். Dharmasthala என்ற இடத்தில் இருக்கும் கோவில் தான் ஸ்ரீ மஞ்சுநாதா சுவாமி கோவில்.
இந்த ஸ்ரீ மஞ்சுநாதா கோவிலை Dharmasthala கோவிலும் என்றும் அழைப்பார்கள். இந்த Dharmasthala கோவிலின் ட்ரஸ்டுக்கு அதிகம் பூமி இடங்களும் சொந்தமாக உள்ளது. இந்த தர்மஸ்தலாவின் சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் கிராமங்கள். இந்த கிராமத்தில் உள்ள முக்கால் பாகம் மக்களும் Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவிலுக்கு வரும் பக்தர்களின் வருமானத்தை எதிர்பார்த்து தான் வாழ்கிறார்கள். எப்படி என்றால், வாடகைக்கு வாகனங்கள் ஓட்டி பக்தர்களுக்கு தங்கும் லாட்ஜுகள், கடைகள், இதை போல் சில தொழில்கள் செய்துதான் இங்கே இருக்கும் கிராமத்தின் மக்கள்கள் வாழ்கிறார்கள். இந்த கோவிலின் வளர்ச்சியால் Dharmasthala ட்ரஸ்ட் இந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து தொழில் உதவி, நிதி உதவி, கல்வி, மருத்துவ கல்வி, இதை போல் பல நல்ல நல்ல திட்டங்களை செய்திருக்கிறார்கள். இந்த Dharmasthala ஸ்ரீ மஞ்சுநாதா கோவிலுக்கு நல்ல வருமானமும் மற்றும் சொத்தும் உள்ளதால் சில சொத்து தகராறுகளும் நடந்திருக்கிறது. இதுல ஒரு சமூகம் Dharmasthala கோவிலின் நிர்வாகிகளான வீரேந்திர ஹெகடே மற்றும் அவர் குடும்பத்துக்கு சில காரணங்களால் கண்டனங்கள் நடந்து கொண்டிருந்தது. Dharmasthala ட்ரஸ்ட் நிர்வாகம் நிறைய பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல்தான் ரெண்டாயிரத்தி நாலுல தர்மஸ்தலாவில துப்புரவு பணியாளராக வந்து சேர்ந்தவர் தான் இன்று நாம் காணும் இந்த மாஸ்க் மேன். அவர் பேர் சி என் சின்னையா. இந்த சி என் சின்னையா தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளராக இருபது ஆண்டுகள் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த சி என் சின்னையா சொன்ன விஷயம், தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளராக இருபது ஆண்டு வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த காலகட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களின் பொணங்களை புதைத்திருக்கிறேன். அந்த பெண்கள் எல்லாம் பாலில் டேஷ் செய்து கோ நிற்கிற பொணங்கள். இந்த பொணங்களை எல்லாம் என்னை கட்டாயப்படுத்தி புதைக்க வைப்பார்கள். அதை புதைக்க வைப்பவர்கள் இந்த தர்மஸ்தலாவின் ட்ரஸ்ட் நிர்வாகிகள். சி என் சின்னையா சொன்ன மற்றொன்று ஸ்டேட்மெண்ட் என்ன என்றால், இந்த பொணங்கள் எல்லாம் நேத்ராவதி நதி கரையோரம் தான் கிடைக்கும். இந்த பொணங்கள் எல்லாம் வந்து சாதாரண மரணம் இல்லை. இந்த பெண்களின் மேல் துணி இருக்காது. சில பெண்களின் உடலில் பாலியலாக சேதமாயிருக்கும். ஸ்கூல் யூனிஃபார்முடன் இருக்கும் பெண் குழந்தையின் உடல்களும் நான் புதைத்திருக்கிறேன். இதை போல் பல விஷயங்களை சொல்லித்தான் இந்த சி என் சின்னையா சென்ற மாதம் ஜூலை மூணாம் தேதி போலீஸ் புகார் கொடுக்கிறார். இந்த சி என் சின்னையா கொடுத்த புகார் வந்து ஒரு இன்டர்நேஷனல் நியூஸாக மாறிவிட்டது. இந்த Dharmasthala முன்னாள் துப்புரவு பணியாளர் சின்னையா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன என்றால், நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சுமார் இருபது ஆண்டுகள் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களின் பிணங்களை Dharmasthala பகுதியில் உள்ள காடுகளில் நான் புதைத்திருக்கிறேன். தினந்தோறும் ஐந்து பொணங்களை காண முடியும். ஒரு பொணத்தை நான் புதைக்க எனக்கு ஐம்பது ரூபாய் கொடுப்பார்கள். நான் பொணம் புதைக்கவில்லை என்றால் என்னை உதைப்பார்கள். கட்டாயப்படுத்தி இந்த பொணங்களை எல்லாம் என் கையால் புதைக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். இதை போல் நூறுக்கு மேற்பட்ட பெண்களின் பிணங்களை நான் Dharmasthala காடு பகுதியில் புதைத்திருக்கிறேன்.
இந்த சி என் சின்னையா சொன்னது, ரெண்டாயிரத்தி பதினாலுல குடும்பத்துடன் Dharmasthala விட்டு போய்விட்டேன். பத்து ஆண்டுகள் நான் பல இடத்தில் வாழ்ந்திருக்கிறேன். சென்ற இரண்டு ஆண்டுகள் நான் தமிழ்நாட்டின் ஈரோடில் வாழ்ந்திருந்தேன். சென்ற பத்து ஆண்டுகள் எனக்கு தூக்கம் இல்லை. எல்லாம் என் கனவில் இந்த இறந்து போனவர்கள் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தார்கள். இப்படி சொல்லி சி என் சின்னையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மூணாம் தேதி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு Dharmasthala போலீஸ் ஸ்டேஷன்ல. ஜூலை நாலாம் தேதி இந்த சி என் சின்னையாவை வந்து நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்துறார்கள். விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அடியில இந்த சி என் சின்னையாவோட கேஸை வந்து நேர்மையாக விசாரிக்க வேண்டும் என்று போலீசுக்கு நீதிமன்றம் ஆர்டர் செய்கிறது. ஜூலை பதினெட்டாம் தேதி கர்நாடகா கவர்மெண்ட் வந்து இந்த கேஸை விசாரிக்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடியை அப்பாயிண்ட் செய்கிறது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த கேஸை எடுக்கப்பட்டதும் இந்த நபரை மாஸ்க் மேனாக தான் வெளி உலகத்துக்கு தெரிய வைத்தார்கள். இந்த மாஸ்க் மேன் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு ஒரு பதினாறு பதினேழு இடங்கள் அடையாளப்படுத்தி காட்டினார். இங்கு எல்லாம் நான் பொணங்களை புதைத்திருக்கிறேன் என்று. பன்னெண்டு பதிமூணு நாட்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த மாஸ்க் மேன் காட்டின இடமெல்லாம் மண் நோண்டி பார்த்தார்கள். இந்த மண் நோண்டி பார்த்ததுல இரண்டு இடத்துல எலும்பு கூண்டுகள் கிடைத்ததாக தெரிய வைத்தார்கள். அந்த இரண்டு எலும்பு கூண்டுகளையும் டிஎன்ஏ எஃப்எஸ்எல் டெஸ்டிங்க்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனா ஒரு பெரிய திருப்பம் இங்க நடந்தது. இந்த மாதம் இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இந்த மாஸ்க் மேனை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அரெஸ்ட் செய்ததாக தெரிய வைத்தார்கள். கைது செய்தது மட்டுமல்ல, இவருக்கு கொடுத்திருந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டையும் ரத்து செய்ததாகவும் தெரிய வைத்தார்கள். இந்த மாஸ்க் மேனோட பேர் வந்து சி என் சின்னையா அலியாஸ் சின்னா என்றும் அழைப்பார்கள். இவருக்கு வயது வந்து ஐம்பது. இவருடைய பூர்வீகம் வந்து கர்நாடகாவின் மண்டியா என்றும் தெரிய வைத்தார்கள். இந்த C N Chinnaiah special investigation டீமுக்கு கொடுத்த எல்லா தகவலும் பொய்யாக இருக்கிறது. அதுக்காக இந்த சி என் சின்னையாவை இன்னும் பத்து நாள் எங்கள் கஸ்டடியில் தேவைப்படுகிறது என்று நீதிமன்றத்துக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் தெரிவித்ததால் நீதிமன்றமும் இந்த சி என் சின்னையாவை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு பத்து நாள் கஸ்டடிக்கு கொடுத்தார்கள். இந்த சி என் சின்னையா மூன்றாம் கிளாஸ் வரைக்கும் படித்தவர். இந்த சின்னையா அவருடைய இளம் வயதில அவர் முதல் திருமணம் செய்தார். தற்போது அவர் மூன்றாவது மனைவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த சி என் சின்னையாவை விசாரணை செய்ய அவருடைய பூர்வீகமான கர்நாடகா மண்டியா மற்றும் தமிழ்நாடு ஈரோடிலும் சென்றிருக்கிறார்கள். இந்த Dharmasthala கேஸில் ஒரு சதி கும்பல் சின்னையாவை கையாண்டதாக தெரிந்து வருகிறது. மூன்றாவது வகுப்பு வரைக்கும் மட்டும் படித்திருந்த இந்த சின்னையா, துப்புரவு பணியாளராக பணி செய்து கொண்டிருந்த இந்த சின்னையா ஜூலை நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெல்தங்கடி மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஒரு எலும்பு கூண்டை கொண்டு வந்து காட்டினார். அந்த எலும்பு கூண்டை காட்டி நீதிமன்றத்துக்கு தெரிய வைத்தது, நான் முப்பது ஆண்டுக்கு முன் Dharmasthala காடு பகுதியில் ஒரு பெண்ணின் பணத்தை புதைத்தேன், அதோட எலும்பு கூண்டு இது என்று தெரிய வைக்க நீதிமன்றத்துக்கு காட்டியது. இதை போல் பல இடத்துல நான் புதைத்திருக்கிறேன், நீங்கள் அனுமதித்தால் நான் அதெல்லாம் காட்டி தருகிறேன், எனக்கு இதிலிருந்து முக்தி வேண்டும் என்று கேட்டவர் இந்த சி என் சின்னையா. ஆனால் இந்த எலும்பு கூண்டை special investigation team D N A forensic டெஸ்டுக்காக அனுப்பியிருந்தார்கள். அந்த டெஸ்ட் வெளியில் வந்தது. அதில் தெரிவித்த விஷயம் என்னென்றால், இது வந்து ஒரு ஆணின் எலும்பு கூண்டு. அந்த ஆணுக்கு சுமார் நாற்பது வயது இருக்கும். இந்த எலும்பு கூண்டை வந்து ஏதோ ஒரு மெடிக்கல் லேப்ல வந்து வார்னிஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று. இந்த வார்னிஷ் செய்த மெடிக்கல் லேபும் டெல்லியில் உள்ள லேப் என்றும் தெரிந்துவிட்டது. அப்போ இந்த Dharmasthala கேஸின் சதிக்கு டெல்லியிலும் சப்போர்ட் உண்டு என்றுதான் தெரிந்து வருகிறது என்று ரிப்போர்ட்டுகள் தெரிய வைக்கிறது. நண்பர்களே, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு தினந்தோறும் துப்புரவு பணி செய்து வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சின்னையாவே ஒரு பெரிய கும்பல் பணம் காட்டி பெருசாக இந்த கேஸில் டிராப் பண்ணியதாகத்தான் தெரிந்து வருகிறது. இந்த மாஸ்க் மேன் சின்னையாவை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மேலும் விசாரணை செய்ததில் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த மாஸ்க் மேன் சின்னையாவை வந்து மகேஷ் ஷெட்டி திம்ரோடி என்று அழைக்கும் ஒரு சமூக ஆர்வலர் அவருடைய வீட்டில் ரெண்டு மாசம் தங்க வைத்ததாக தெரிந்து வந்தது. இதை அடுத்து இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நீதிமன்றத்தின் சர்ச் வாரண்டுடன் மகேஷ் திம்ரோடியின் வீடை சர்ச் செய்ததாக தகவல். நண்பர்களே, இந்த மாஸ்க் மேன் என்று அழைக்கப்படும் சின்னையா கொடுத்த தர்மஸ்தலாவில் நூறுக்கு மேல் பெற்ற பெண்களை புதைத்திருக்கிறேன் என்ற இந்த கேஸ், இது பொய் கேஸா இல்ல உண்மை கேஸா என்றும் இதுவரைக்கும் தெரியவில்லை. இன்னும் மர்மமாகத்தான் இருக்கிறது. ஆனா இது ஒரு பொய் கேஸாக இருந்தால் இந்தியன் சட்டப்படி பெரிய தண்டனை உறுதி. இந்த mask man Chinnaiah special investigation டீமுக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்டு தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி இங்கெல்லாம் சம்பந்தமாகி போய்கொண்டிருக்கிறது. இந்த மாஸ்க் மேன் சின்னையாவை ஒரு பெரிய கேங் கையாண்டதாக உறுதிப்படுத்தலாம். நண்பர்களே, இன்னும் வரும் தினங்களில் இதை பற்றி நிறைய செய்திகள் வரும். இந்த Dharmasthala கேஸ்ல இன்னொரு திருப்பமும் வந்திருக்கிறது. சுஜாதா பட் என்ற இந்த தாய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு ஒரு புகார் கொடுத்திருக்கிறார்கள். அது என்ன என்றால், ரெண்டாயிரத்தி மூணுல எம்பிபிஎஸ் படித்துக் கொண்டிருந்த என் மகள் அனன்யா பட் தர்மஸ்தலாவுக்கு போனார்கள். போய் இதுவரைக்கும் திரும்பி வரவில்லை. என் மகளை நீங்கள் கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று. இந்த தாயோட கதறல் இந்த உலகமே பார்த்தது. இந்த தாய்க்கு நிறைய மக்களின் சப்போர்ட்டுகள் வந்தது. ஒரு சைடு மாஸ்க் மேனின் கதை ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த தாயின் கதையும் ஒரு சைடு ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் இந்த தாயின் விஷயத்தில் சில மர்மங்கள் இருந்தது. ஏன்னா எம்பிபிஎஸ் படித்துக் கொண்டிருந்த மகளின் ஒரு போட்டோ கூட இந்த தாய் கிட்ட இருக்குல்ல. இதை பற்றி ஊடகங்கள் இந்த தாயிடம் கேட்கும் போது அந்த தாய் சொன்னது, என் மகளின் போட்டோ இல்ல, என் மகளின் போட்டோ, மகளின் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு காலத்தில் என் வீடு தீப்பற்றி எரிந்து போனது, அப்போது எல்லாமே நாசமானது என்று எல்லா ஊடகங்களுக்கும் எப்பவும் இந்த தாய் சொல்லும் விஷயமாக இருந்தது. எப்போது இந்த mask man Chinnaiah special investigation டீமால் கைதியானாரோ மறுநாளே இந்த தாய் சுஜாதா பட் என்று அழைக்கும் இந்த தாய் ஒரு யூடியூப் சேனலுக்கு தெரிய வைத்தது, எனக்கு அனன்யா பட் என்று ஒரு மகள் இல்லை, நான் சொன்னதெல்லாம் ஒரு கற்பனை கதை, இதை யாரும் நம்ப வேண்டா என்று. ஆனாலும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த தாய்க்கு நோட்டீஸை கொடுத்து விசாரணைக்கு வர வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த தாய் சுஜாதா பட் Bangalore பனசங்கரியில் வசிக்கிறார். இந்த தாய் சுஜாதா பட் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு தெரிய வைத்தது, எனக்கு தர்மஸ்தலாக்கு வருவதற்கு இப்போ கொஞ்சம் சிரமம், ஏனென்றால் என் உடல் சரியில்லை, நான் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க விசாரணைக்கு நான் வருகிறேன் என்று. ஆனால் இன்று இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணிக்கு இந்த தாய் Sujatha Bhat special investigation team ஆபீஸுக்கு வந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த செய்திகள் எல்லாம் தான் இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் நான் சொல்லி நிறுத்திய விஷயம். தமிழகம் பாஜக தலைவர் கே அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவின் Congress கவர்மெண்ட்டுக்கு எழுப்பிய கேள்வி. அந்த கேள்வி என்ன என்றால், ஒரு மாஸ்க் மேன் ஒரு அரசாங்கத்தையே கையாண்டிருக்கிறான், சனாதன தர்மத்தையே அசிங்கப்படுத்துறதுக்கும் இந்த கவர்மெண்ட் கூட்டு நின்றிருக்கிறது. ஏதோ ஒரு மாஸ்க் மேன் கொடுத்த பொய் கேஸை இந்த கவர்மெண்ட் எஸ்ஐடி வைத்து விசாரித்திருக்கிறது ஒரு மாசமாக. அது மட்டும் இல்ல, இந்த மாஸ்க் மேன் காட்டின பதிமூணு இடத்துல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் மண் நோண்டி பார்த்ததில் ஒரு இடத்துல மட்டும்தான் எலும்பு கூண்டு கிடைத்தது. மற்றொரு இடத்துல யாரோ தற்கொலை செய்த எலும்பு கூண்டு கிடைத்திருக்கிறது. இது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி மூணுல தர்மஸ்தலாக்கு போன என் மகள் காணவில்லை என்று ஒரு சுஜாதா பட் வந்து ஒரு புகார் கொடுக்கிறார்கள். அதே சுஜாதா பட் இப்ப சொல்றது, எனக்கு அந்த மாதிரி மகளே இல்லை, நான் கொடுத்தது ஒரு பொய் புகார் என்று. பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த மாஸ்க் மேனை அரெஸ்ட் பண்ணதால இந்த விஷயம் இங்க தீருவதில்லை. ஏனென்றால் தர்மஸ்தலாவுக்கு கரும்புள்ளி ஆக்க திட்டமிட்ட கேங் யார் என்றும் எங்களுக்கு தெரிய வேண்டும். உண்மையை புதைக்க என்று முயற்சி செய்யாதீர்கள் என்று கே அண்ணாமலை அவர்கள் கர்நாடகா Congress கவர்மெண்ட்டுக்கு எச்சரிக்கை கொடுத்தார். நண்பர்களே, Dharmasthala கேஸின் மற்றொரு செய்தி எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு என் நன்றியுடன் வணக்கம்.